Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்க இரண்டாம் பாடமான மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. இந்த லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வரலாறு என்றால் என்ன முதல் பாடத்தை டீச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், அதை மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாடத்தோட கற்றலின் நோக்கங்கள் முதல்ல பார்க்கலாம். இந்த பாடத்தில் வந்து மனித குலம் உருவான வரலாற்றை அறிந்து கொள்ளி வேட்டையாடுதல், சேகரித்தல் நிலையிலிருந்து ஓரிடத்தில் நிலைத்து வாழ்தல் வரையிலான மனித பரிணாமத்தின் வெவ்வேறு கட்டங்கள், வரலாற்றுக்கு முந்தைய காலத்து மனிதர்கள் கற்கருவிகள் பற்றி அறிந்து கொள்ளுதல், நெருப்பு மற்றும் சக்கரத்தின் பயன்பாட்டை புரிந்து கொள்ளுதல், பழங்கால மனிதர்களின் குகை ஓவியங்கள் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. அதாவது மனிதன் உருவான கதை இதில் தான் இருக்குது. இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன் குரூப் 2 ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இந்த லெசனோட கண்டினியூஷன் 9th standard, அதுக்கப்புறம் 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வந்து ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து புவி தோற்றம் வந்து 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து மனிதன் புவி தோன்றது வந்து 460 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதில் மனிதன் தோன்றினது வந்து 20 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மனிதன் தோன்றினான், மனிதன் நடந்தான். அடுத்து 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு புவி எங்கும் பரவினான். அதுக்கப்புறம் 8000 ஆண்டுகளுக்கு முன் வேளாண்மை தொடங்கியது. அப்போ வேளாண்மை தொடங்கியது வந்து 8000 ஆண்டுகளுக்கு முன். மனித நாகரிகம் தொடங்கியது வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன். இப்போ தற்கால மனிதன். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை மட்டும் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அதை பார்க்கலாம். மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். மனிதர்களோட பரிணாம வளர்ச்சியை பற்றி நம்ம தொல்லியல் மற்றும் மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். அடுத்ததாக இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த பாக்ஸில் 6 வகையான மனிதர்களோட பரிணாம வளர்ச்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. முதல்ல தொடக்க கால மனிதன் வந்து எங்கு தோன்றினான் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றினான். மொத மொத மனிதன் தோன்றிய இடம் வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா. இது வந்து 4லேருந்து 2 பில்லியன் ஆண்டுகளுக்குள். இந்த மனிதன் எவ்வாறு அழைக்கப்படுகிறான் அப்படின்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றான். இப்போ வந்து எழுத்துக்களில் முதல் எழுத்து ஆ அப்படிங்கிற மாதிரி மனிதன் முத முத தோன்றிய அந்த பேர் வந்து ஆஸ்ட்ரலோபிதிகஸ். சரியா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது வந்து ஹோமோ ஹேபிலஸ், மூணாவது ஹோமோ எரெக்டஸ், அடுத்து நியாண்டர்தால், அப்புறம் ஹோமோ சேப்பியன்ஸ், அப்புறம் குரோமேக்னாஸ்.
இந்த மாதிரி 6 வகைகள் இருக்குது. முதல்ல ஆஸ்ட்ரலோபிதிகஸ் பார்த்தாச்சு. மனித மற்றும் குரங்கின் பண்புகளுடன் காணப்பட்டான், நடக்க கற்றுக்கொண்டான். இந்த மனிதனோட பேர் என்ன அப்படின்னா ஆஸ்ட்ரலோபிதிகஸ். அடுத்தது ஹோமோ ஹேபிலஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து தொடக்க கால மனிதன். சரியா? இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களை பெற்றிருந்தான். முன்பக்கம் நீட்டி கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்து காணப்பட்டான். கருவிகளை உருவாக்கினான். இந்த ஃபஸ்ட் இதில் பார்த்தோன்னா கொஞ்சம் குரங்கு மாதிரி ஃபேஸ் இருக்கும். ரெண்டாவது இதில் வந்து ஃபேஸ் கொஞ்சம் இந்த நீட்சி இல்லாமல் இருக்கும். இது வந்து ஹோமோ ஹேபிலஸ். ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இறுக பற்றுறதுக்கு வசதியாக பெரிய கால் விரல்களை பெற்றிருந்த மனிதனோட பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா ஹோமோ ஹேபிலஸ். இதுக்கு ஷார்ட்கட் எப்படி வச்சுருந்தாங்கன்னா, பெரிய கால் விரல் இருந்ததுனால அந்த மனிதன் வந்து ஹாப்பியாக இருந்தா, அதனால ஹாப்பிலஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது வந்து ஹோமோ எரெக்டஸ். ஹோமோ எரெக்டஸ் வந்து ஜாவா மனிதன், முழுமையான மனிதன் கிடையாது. தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடையவர்கள் அப்படியே. அப்புறம் நேராக நிமிர்ந்த மனிதன், நெருப்பின் பயனை அறிந்திருந்தான். இந்த மனிதன் யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஹோமோ எரெக்டஸ். இவன் வந்து நேராக நிமிர்ந்த மனிதன். ஏன் அப்படின்னா எல்லாரும் ஏறெடுத்து ஏறெடுத்து பார்ப்பானா, அதனால எரெக்டஸ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கான ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். நேராக நிமிர்ந்த மனிதன், நெருப்பின் பயனை அறிந்திருந்தான். அப்புறம் ஜாவா மனிதன் முழுமையான மனிதன் அல்ல, தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடையவர்கள். இப்படி சொல்லிட்டு இது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஹோமோ எரெக்டஸ். சரியா? அடுத்தது நியாண்டர்தால். நியாண்டர்தால் வந்து முழுமையான மனிதர்கள் அல்ல. ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டவன். கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்தான். வேட்டையாடும் திறனில் பின்தங்கியிருந்தான். இறந்தவர்களை புதைத்தனர். இவர்களோட சான்றுகள் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா ஜெர்மனியில் கிடச்சிருக்கு. இது வந்து நியாண்டர்தால். அடுத்த வகை வந்து ஹோமோ சேப்பியன்ஸ். ஹோமோ சேப்பியன்ஸ் தான் சுயமாக சிந்திக்கும் மனிதன். சுயமாக சிந்திக்கும் மனிதன் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா ஹோமோ சேப்பியன்ஸ். நவீன மனிதன் வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்தான். கரடு முரடான கருவிகளை பயன்படுத்தினான். ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் குடியேறினான். இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, இவன் இடம்பெயர்ந்தான் இல்லையா, ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பா ஆசியாவுக்கு போனது வந்து செப்பல் போட்டுட்டு தான் வந்து இந்த இடத்துல தான் இடம்பெயர்ந்தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதான் சேப்பியன்ஸ். சரியா? நவீன மனிதன் வேட்டையாடுறதற்கும் செப்பல் போட்டு தானே போகணும், அதனால ஹோமோ சேப்பியன்ஸ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குரோ மேக்னாஸ். குரோ மேக்னாஸ் தான் நவீன மனிதன். சரியா? மனித வாழ்வில் தொடக்கம் கற்கருவிகளுடன் எலும்பாலான கருவிகளையும் பயன்படுத்தினான். குத்தீட்டியும் நெம்புகோல் வகை கருவிகளையும் பயன்படுத்தினான். இவன் தான் நவீன மனிதன். இந்த இதிலிருந்து இந்த பரிணாமத்திலிருந்து நவீன மனிதனாக க்ரோ ஆனதுனால இது வந்து குரோ மேக்னாஸ் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கிழக்கு ஆப்பிரிக்காவில் 50,000 ஆண்டுகளுக்கு முன், மேற்கு ஆசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் 40,000 ஆண்டுகளுக்கு முன் இவங்களோட காலம். இது வந்து நவீன மனிதன். இதில் மொத்தம் 6 வகை நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது என்னது அப்படின்னா தொல்லியல். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக விளங்குவது வந்து அகழ் ஆராய்ச்சி பொருட்கள். அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கிறத பார்க்கலாம். பாக்ஸில் இருக்கிறத அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. இது வந்து மானுடவியல் அப்படின்னா ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிறது. மானுடவியல் அப்படின்னா மனிதர்கள் மற்றும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது தான் மானுடவியல். மனிதர்களை பற்றி படிக்கிறது, அவங்க பரிணாம வளர்ச்சியை பற்றி படிக்கிறது பேர் மானுடவியல். ஆல்ரெடி ஒன்று பார்த்துருந்தோம், தொல்லியல் ஒன்று பார்த்துருந்தோமா. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்கள் அவர்கள் பயன்படுத்திய பொருள்களை பற்றி படிப்பது தொல்லியல். மனிதர்களையும் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல். இந்த மானுடவியல் வந்து இரண்டு கிரேக்க வார்த்தையிலேருந்து பெறப்பட்டது. எந்த சொல் அப்படின்னு கேட்கலாம். மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி எந்த சொல் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது கிரேக்க சொல். ஆந்த்ரோபோஸ் மற்றும் லோகோஸ் அப்படிங்கிற இரண்டு சொல்லிருந்து இது பெறப்பட்டது. ஆந்த்ரோபோஸ் அப்படின்னா மனிதன், லோகோஸ் அப்படின்னா எண்ணங்கள். இது ரெண்டும் சேர்ந்து தான் ஆந்த்ரோபாலஜி அப்படிங்கிற வார்த்தை வந்து உருவானது. இது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. சரியா? மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையும் ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள் பற்றிய முழு விளக்கத்தை அடைவதற்கு முயல்கின்றனர். இதான் மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி. ஆந்த்ரோபோஸ் மற்றும் லோகோஸ். ஆந்த்ரோபோஸ்னா மனிதன், லோகோஸ் அப்படின்னா எண்ணங்கள். இது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. அடுத்ததாக மானுடவியலாளர்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா எனும் இடத்தில் கிடைத்த சில மனித காலடித்தளங்கள் உலக பார்வைக்கு கொண்டு வந்தனர். இந்த பரிணாம வளர்ச்சியை பற்றி மானுடவியலாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து முதல்ல ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியா அப்படிங்கிற இடத்துல இருந்தால் மனித காலடி தடங்களை வந்து உலகின் பார்வைக்கு கொண்டு வந்திருந்தனர். இதில் வந்து இதை வந்து கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அவங்களோட காலத்தை வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. மானுடவியலாளர்கள் அந்த காலடி தடங்கள் வந்து 3.5 மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என்று கண்டறிந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாக்ஸில் வந்து குகையில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்கள் வந்து குரோமேக்னாஸ். நம்ம ஏற்கனவே குரோமேக்னாஸ் பார்த்தோமா? குரோ வாகினவங்க தான் குரோமேக்னாஸ் அப்படின்னு பார்த்தோமா? இப்போ இதில் குகையில் வாழ கற்றுக்கொண்டவர்கள் எந்த மனிதர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா குரோமேக்னாஸ், கூ கூ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மனிதர்கள் எந்த இடத்துல வாழ்ந்ததற்கான தொல்லியல் சான்றுகள் இருக்குது அப்படின்னா பிரான்ஸில் இருக்க லாஸ்காஸ் அப்படிங்கிற இடத்துல வாழ்ந்ததற்கு தொல்லியல் சான்றுகள் கிடைத்துள்ளன. இவர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்தது. குரோமேக்னாஸ் மனிதர்களிடம் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் இருந்ததா அப்படின்னு கேட்டாங்கன்னா சரி, இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் அவர்களிடம் இருந்தது. அடுத்ததாக கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பிற பகுதியை நோக்கி இடப்பெயர்ச்சி அடைந்தவர்கள் யார் அப்படின்னா ஹோமோ சேப்பியன்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், செப்பல் போட்டு அவங்க நடந்திருப்பாங்க அப்படின்னு. இடப்பெயர்ச்சின்னு வந்தாலே நமக்கு ஹோமோ சேப்பியன்ஸ் வந்து ஞாபகம் வரணும்.
அடுத்ததாக மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. மனிதர்களும் அவர்களது வாழ்விடங்களும். ஃபஸ்ட்டு தோன்றிய மனிதன் தான் ஆஸ்ட்ரலோபித்திகஸ்ன்னு பார்த்தோமா. அவங்க வந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் தான் தோன்றினாங்க. இது ஆல்ரெடி நமக்கு தெரியும். அடுத்தது வந்து ஹோமோ ஹேபிலஸ் வந்து தென்னாப்பிரிக்கா. அடுத்து ஹோமோ எரெக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஏசியா. ஃபஸ்ட்டு கிழக்கு ஆப்பிரிக்கா, இரண்டாவது தென்னாப்பிரிக்கா, அடுத்து ஆப்பிரிக்காவிலேருந்து ஏசியா வரைக்கும். அடுத்தது வந்து நியாண்டர்தால். நியாண்டர்தால் வந்து யூரேஷியா, அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா கொஞ்சம் கொஞ்சமாக இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்து குரோமேக்னாஸ், இப்போ தான் குகைகளில் வாழ்ந்த மனிதர்கள், அவங்க வந்து வாழ்ந்த இடங்களில் பிரான்ஸில் லாஸ்காஸில் இருக்கிற சான்றுகள் கிடச்சிருக்குன்னு பார்த்தோமா. குரோமேக்னாஸ் வந்து பிரான்ஸ். அடுத்து பீக்கிங் மனிதன், பீக்கிங் மனிதன் வந்து சீனா. அடுத்து ஹோமோ சேப்பியன்ஸ் மறுபடியும் ஆப்பிரிக்கா. அப்புறம் ஹைடல்பர்க் மனிதன் லண்டன். நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டைட்டல் பார்க் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வந்து லண்டனில் தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. ஹைடல்பர்க் மனிதன் வந்து லண்டன். இப்போது ஆஸ்ட்ரலோபிதிகஸ் வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா, ஹோமோ ஹேபிலஸ் வந்து தென்னாப்பிரிக்கா, ஹோமோ எரெக்டஸ் வந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பெயர்ந்து வருமா. அப்புறம் நியாண்டர்தால் வந்து ஐரோப்பா மற்றும் ஆசியா, குரோமெக்னாஸ் வந்து பிரான்ஸ், பீக்கிங் மனிதன் வந்து சீனா, ஹோமோ சேப்பியன்ஸ் வந்து ஆப்பிரிக்கா, ஹைடல்பர்க் வந்து லண்டன். அடுத்ததாக இவங்க வந்து எப்படியெல்லாம் பழங்கால மனிதர்கள் வேட்டையாடினாங்க அப்படின்றக்கும், குழுவாக சென்று வேட்டையாடுதல், குழி தோண்டி அதில் விலங்குகளை சிக்க வைக்குதல், இந்த மாதிரி. அப்புறம் கற்கருவிகளை கண்டுபிடித்ததல், அந்த மாதிரி ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியாக அதில் போட்டிருப்பாங்க. மனிதர்கள் வந்து பழங்கால மனிதர்கள் வந்து நெருப்பின் பயன்பாட்டை கண்டறிந்தனர். முதல்ல நெருப்பை பார்த்து பயப்படுவாங்க. அதுக்கப்புறமா நெருப்போட பயன்பாட்டை வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சிக்கிமுக்கி கற்களை வந்து நெருப்பை வந்து உருவாக்கினார்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றளவும் உள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ கூட நெருப்பை தீப்பெட்டி இல்லாமல் சிக்கிமுக்கி கற்களோ இல்லை மற்றதை வச்சு தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் வந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றளவும் உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மனிதர்களின் அடுத்த கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தோம்னா சக்கரம். சக்கரத்தை வச்சு தான் இவங்க பாத்திரங்கள், இந்த பானைகள் இதெல்லாம் செய்வாங்க, நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் மாட்டு வண்டிகள் இதிலிருந்து தான் வந்து உருவாயிருக்கும். இதில் வந்து ஆண்களும் பெண்களும் பங்கு கொண்டு வேட்டையாடும் காட்சி. இது வந்து குகை ஓவியங்கள். ஆல்ரெடி முதல் லெசன்ல இந்த குகை ஓவியங்கள், பாறை ஓவியங்கள் பற்றி பார்த்தோம் இல்லையா, அதுக்கான சான்றுகள் இது.
வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் மனிதர்கள் குகைகளில் வசித்தார்கள். அவர்கள் அன்றாட நிகழ்வுகளை ஓவியங்களில் சித்தரித்தார்கள். பெரும்பாலும் விலங்குகளின் ஓவியங்களே வரையப்பட்டன. இந்த ஓவியங்கள், குகை ஓவியங்கள், பாறை ஓவியங்கள் பற்றி ஃபஸ்ட் லெசன்லேயே ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். வேட்டையாடுபவர் வந்து வேட்டையாடுகிற மாதிரி ஓவியங்கள் வரைவாங்க. வேட்டையாடுறதுக்கு அவங்க வராதவங்க வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக வரைவாங்க. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டிருந்தது. இப்போது நம்ம தமிழ்நாட்டில் உள்ள தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, கீழ்வலை விழுப்புரம், உசிலம்பட்டி மதுரை, குமுதிபதி கோவை, மாவடைப்பு கோவை, பொறிவரை கரிக்கையூர் நீலகிரி. இந்த ஒரு கொஷின் வந்து புக் பேக் கொஷின். அடுத்ததாக குகை ஓவியங்கள் நம் முன்னோர்கள் குறித்து பல கதைகள் நமக்கு கூறுகின்றன. இது பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் விவசாயம் வந்து எந்த மாதிரி பண்ணாங்க, எதுலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு தடவை சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. அலைந்து திரியும் நிலையிலிருந்து ஓரிடத்தில் நிலைத்து வாழும் நிலையை அடைதல் உலகின் முதல் விவசாயிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு நாய். இதுவும் ஃபஸ்ட் லெசன்லேயே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பண்டமாற்று முறையை பற்றி போட்டிருப்பாங்க. அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இதை மீள்பாவே ஒரு தடவை வந்து இந்த லெசன் படித்து ரிவிஷன் பண்ணும்போது இதை ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து புக் பேக் கொஷின்ஸ் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடு. பரிணாமத்தின் வழிமுறையானது எப்படி இருந்தது? நேரடியாக இருந்ததா, மறைமுகமாக இருந்ததா, படிப்படியானதா அப்படின்னா நமக்கே தெரியும் அது படிப்படியானது. முன்னாடி கூட ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்து போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அடுத்து தான்சானியா, இது எந்த கண்டத்தில் உள்ளது? இது நமக்கு நல்லா தெரியும், இப்போ தான் படித்தோம். ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ளது. அடுத்தது கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக. சரியான விடை. கூற்று என்ன அப்படின்னா, உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. இதற்கான காரணம் தட்ப வெப்ப நிலை மாற்றமே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று சரி, காரணம் வந்து அந்த அளவுக்கு சரி கிடையாது. அதனால கூற்று மட்டும் சரின்னு போட்டுக்கலாம். அடுத்து சரியான இணையை கண்டுபிடிக்க. இதில் எது சரியானது அப்படின்னா, ஹோமோ ஹேபிலஸ் அப்படிங்கிறது நிமிர்ந்து நின்ற மனிதன் அப்படிங்கிறது சரியான இணை. அடுத்தது தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடி தடங்களை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தவர்கள் யாரு? இது நம்ம முன்னமே பார்த்தோம், மானுடவியலாளர்கள் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தனர் அப்படின்னு. அடுத்தது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஷ் வாழ்க்கை வாழ்ந்தனர். என்ன வாழ்க்கை வாழ்ந்தனர்? நாடோடி வாழ்க்கை வாழ்ந்தனர். அடுத்ததாக பழங்கால மனிதர்கள் முதன்மையான தொழில்கள் டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். இது நமக்கு தெரியும், வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். இதுதான் அவங்களோட முதன்மையான தொழிலாக இருந்தது. டேஷ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. இது வந்து கலப்பை கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது. அடுத்தது பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஷ் எனும் இடத்தில் காணப்படுகிறது. இது பார்த்தோம் ஆல்ரெடி, பொறுவரை கருக்கையூர் அப்படிங்கிற ஊர்.
இந்த இடத்துல தான் இருக்கும். பொறிவரை கரிக்கையூர், நீலகிரி மாவட்டம். இந்த ஓவியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். ஓகே, அடுத்தது சரியா தவறா? நாணயங்களை ஆராய்வதற்கு துறை மானுடவியல் ஆகும். இது வந்து தவறு. நாணயவியல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. இது சரியானது. மனிதர்களின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு வந்து சக்கரமாகும். இதுவும் சரி. அடுத்து மனிதர்களால் பயன்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு கிடையாது, நாய். ஸோ இது வந்து தவறான கூற்று.